இயசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசிர்வாதங்களும் என்னுடைய ஜபங்களும் விவிலியத்தில் இருக்கின்ற அதிகாரங்களில் அதிக வசனம் கொண்ட அதிகாரம் எது லாங்கஸ்ட் சாப்டர் இந்த த பைபிள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு அதிகாரத்தை நீங்கள் சொல்லுவீங்க சங்கீதங்கள் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம்தான் விவிலியத்திலேயே மிக அதிகமான வசனங்களைக் கொண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது இந்த நூற்றி எழுபத்தி ஆறு இறை வசனங்களைக் கொண்ட இந்த அதிகாரம் நூற்றி பத்தொன்பது எல்லா வாக்கியங்களிலுமே கடவுளுடைய மாட்சியை பற்றி கூறுகிறது ஒவ்வொரு இறை வார்த்தையிலுமே அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த வார்த்தை கடவுளுடைய அர்த்தம் கொண்ட வசனங்கள் அதிகமாக இருக்கிறது அது மட்டுமல்ல மாறாக எல்லாமே அடித்தளமாக கொண்டது இறை வார்த்தை இறை வார்த்தையின் மீது நாம் தாகம் கொண்ட பிள்ளைகளாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பினை இந்த ஒரு திருப்பாடல் கொடுக்கிறது நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்களும் இறை வார்த்தையை பற்றியதா அப்படின்னா போர் அடிக்குமே நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் தப்பு நம்மலாம் கெலைடோஸ்கோப் அப்படிங்கிற ஒரு கருவியோடு இருப்போம் எப்படின்னா சின்ன ஒரு இது மாதிரி இருக்கும் அதை பார்க்கின்ற போது ஒவ்வொரு பக்கம் திருப்புகின்ற போதெல்லாம் பல்வேறு விதமான கோணங்கள் நமக்கு அதில் வெளிப்படுகின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும் அதே போல் இந்த ஒரு சங்கீதத்தினுடைய வசனங்களை நாம் படிக்கின்ற போது ஒவ்வொரு இறை வார்த்தையுமே ஒவ்வொரு விதமான அர்த்தங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டதாக இருக்கிறது இந்த ஒரு திருப்பாடல் நூற்றி பத்தொம்பதற்கு சில விவிலிய வரலாறும் உண்டு மேத்யூ ஹென்றி அப்படிங்கிற ஒரு விவிலிய அறிவியலாளர் அவங்க அப்பா ஃபிலிப் ஹென்றி அவர் சிறு வயதில் இருக்கின்ற போது மேத்யூ ஹென்ரியை கூப்பிட்டு சொல்லுகின்ற வார்த்தை நீ இந்த ஒரு சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தை நீ வாசிக்க வேண்டும் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சங்கீதத்தை நீ வாசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அதனுடைய விளக்கங்களை அவரே சொல்கிறாரு தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கொண்டு அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா இந்த எல்லாம் நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வச இறை வசனங்களை குறித்து நீ போது உனக்கு விவிலியத்தின் மீது நம்ம அதிகமான பேர் ஆர்வம் வரும் இறை வார்த்தையின் மீது அதிகமான பேர் ஆர்வம் வரும் என்கின்ற கூறுகிறார் இது ஒன்று இரண்டாவது வரலாறு அப்படின்னு சொல்லுகின்ற போது விஷார்ட் அப்படிங்கிற ஒரு பிஷப் ஜார்ஜ் பி விஷார்ட் அப்படிங்கிற எடின்பர்க் நாட்டை சார்ந்த ஒரு பிஷப் ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர் பதினேழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் இவர் வேத கலாபனையின் போது அந்த நேரத்தில் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை விசுவாசத்திற்காக பல பேர் கொல்லப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த பிஷப்பை கூட்டிகிட்டு போய் சாகும் தருவாயில் நிற்க வைக்கிறார்கள் உடம்பு முழுக்க கட்டி ஆயிற்று கட்டி வச்சுட்டாங்க கட்டி வைத்த பிற்பாடு அந்த இறப்பவர் இறப்பவர்கள் கடைசி ஆசைன்னு இருக்கும் உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார் நான் ஒரு சங்கீதத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார் எந்த சங்கீதம்னு கேட்கும்போது அது இந்த சங்கீதம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இந்த சங்கீதத்தை நான் நான் வந்து உச்சரிச்சுட்டே சாகணும் அப்படிங்கிறாரு சரி நீங்கள் உச்சரிச்சிட்டே சாகுங்க இறந்து இறந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை அதற்கு அங்கே அனுமதி அனுமதிக்கிறார்கள் அனுமதிக்கின்ற போது கிட்டத்தட்ட அந்த சங்கீதத்தினுடைய இரண்டு பகுதிகள் ஒரு நூறு வசங்களை கடந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு மன்னிப்பு கிடை கிடைக்கிது கடவுளுடைய மீட்பு கிடைக்கிது அப்படியெல்லாம் அவருடைய உயிர் என்பது மீட்கப்படுகிறது அவர் உயிர் படைத்துக் கொள்கிறார் இந்த சங்கீதம் எனக்கு உயிரை கொடுத்தது அப்படிங்கிறாங்க உண்மைதான் இறை வார்த்தை உயிருள்ளது ஆற்றல் வாய்ந்தது இரு பக்கமும் வெட்டக்கூடிய எல்லா வாளினும் கூர்மையானதுன்னு கடவுள் சுமா சொல்லிய நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறார் இருக்கிறார் அன்பு நாம் யோசித்து பார்ப்போம் இறை வார்த்தையின் மீது எனக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது ஆர்வத்தை கொள்ள வேண்டும் நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த ஒரு சங்கீதம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதை நாம் அதிகமாக வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இறைவார்த்தையை எப்படி வாசிக்கணும் கடவுளுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது அதனுடைய வார்த்தையின்படி நம்ம வாழணும் இந்த ஒரு ஆத்தர் அதாவது இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதை வடித்த அவர் என்ன வந்து சொல்கிறார் அப்படின்னா தேனினும் இனிமையாக நான் இறை வார்த்தை அப்படிங்கிறாரு எனக்கு எல்லா செல்வத்தை காட்டிலும் இறை வார்த்தை எனக்கு அடித்தளமாக இருக்குது அப்படிங்கிறாரு என்னுடைய பாதைக்கு வா இந்த வாக்கு தான் இறை வார்த்தை தான் விளக்காக இருக்குது அப்படின்னு கூறுகிறார் உண்மை நாம் யோசித்து பார்ப்போம் இறை வார்த்தையினை அடித்தளமாக வைத்த நம் வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை என்பது பாறையின் மீது அடித்தளம் இடப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் என் மாற்று கருத்தும் கிடையாது எனவே இறை வார்த்தையை நாம் இன்னும் அதிகமாக வாசிப்போம் அதன் மீது தாகம் கொள்வோம் இன்னும் அதிகமாக அதனுடைய வாழ்வாக்க முயற்சிகளை மேற்கொள்வோம் ஏனென்றால் இறை வார்த்தை நமக்கு கற்றுக்கொடுப்பது அன்பு அமைதி பொறுமை இரக்கம் கனிவு இதைத்தான் ஆண்டவர் இயேசு தன் வாழ்நாள் முழுவதும் கட்டனைகள் வாயிலாகவும் தன்னுடைய படிப்பினை வழியாகவும் நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார் எனவே இறை வார்த்தையை நமது இதற்குள்ளாக எடுத்து சென்று இறை வார்த்தைக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழக்கூடிய வரங்களை நாம் வேண்டுவோம் ஒரு சில என்னுடைய கண்களை மூடி செவிப்போம் எங்களை நாலு விசித்து ஒரு அன்பு தெய்வமே வார்த்தை மனு உருவானார் நம்மிடையே குடிகொண்டார் என்கின்ற அந்த வார்த்தையின் இணங்குடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நமது வார்த்தை எங்களுக்கு வழியாக ஒளியாக விளக்காக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரை உமது வார்த்தையை கொடுத்து எங்களுடைய உள்ளத்தை நேர்த்தாமல் பலப்படுத்தி துன்பத்திற்கு மத்தியிலே வேதனைகளுக்கு மத்தியிலே கவலைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கு உமது வார்த்தை ஒரு தன்னம்பிக்கையும் ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்து இப்படி அன்றாட போராட்டங்களிலே நாங்கள் வெற்றி வீரர்களாக திகழ தேவையான வரங்களை தர வேண்டுமாய் ஒப்புக் இந்த மன்றாட்டுகளை மீட்பும் லட்சகருமாகி கிறிஸ்துவடியாக பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்